அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு 5 அடி அல்லது 6 அடியில் நமக்கு ஒரு குழி வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பிட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஓட்டிக்கலாம். இதனோட லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இந்த நீளமான பிட்டு இல்லை, சின்ன பிட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு 2-3 குழி வந்து ஒரு 6 அடிக்கு ஓட்டணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி நம்ம ஓட்டிக்கலாம். என்ன ஐடியான்னு கேட்குறீங்களா? அதை தாங்க நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது மாதிரி புதுமையான ஐடியாலாம் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன பிட்டை யூஸ் பண்ணி ஆழமாக குழி ஓட்டுறதுக்கு நம்ம இந்த டெக்னிக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். என்னங்க புரியலையா? அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன பிட்டு இருக்குது, நம்ம அதுக்கு மேலே பாருங்கள் earth auger மிஷினில் வந்து ஒரு பிளான்ச் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மிஷின்லேருந்து அதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிடுறோம். அதுக்கு கீழே அந்த பிளான்ச்சில் வந்து அந்த சின்ன பிட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இதை யூஸ் பண்ணி நமக்கு ஒரு 2 குழியோ அல்லது 3 குழியோ வேணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பெரிய பிட்டு யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். பாருங்கள், நம்ம ரன் பண்ணி விட்டால் அந்த பிட்டு எப்படி சுற்றுதோ அதே மாதிரி எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இதை ஓட்டும்போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். ஒரு 2-3 குழினா மட்டும் நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். நிறையா குழியெல்லாம் நம்ம வந்து ஓட்ட முடியாது. அதுவும் 2-3 குழியுமே ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். நம்ம கொஞ்சம் மாற்றி ஓட்டிட்டோம் அப்படின்னாலும் உள்ளே போய் மண்ணில் அந்த பிட்டு மாட்டிக்கும், வெளியே எடுக்க முடியாமல் கட்டாகி கூட போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஓட்டணும் அப்படின்னா நம்ம 2-3 குழி வந்து இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி ஓட்டிக்கலாம்.
பெரிய பிட்டில் ஓட்டின மாதிரியே நமக்கு வந்து ரவுண்டாக அழகான குழி வந்து கிடச்சிருச்சு. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆழமான குழி மட்டும்தான் ஓட்ட முடியும் அப்படின்னு இல்லை. சின்ன குழியாக வேணும், நமக்கு ஒரு அடிக்கு வேணும், 2 அடிக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து ஓட்டிக்கலாம்.
அந்த குட்டி ரொம்ப வெளியே தள்ளிட்டு போயிடுச்சு.
சின்னதாக ஓட்டின குழியுமே பாருங்கள் நல்லா வந்திருக்குது. நமக்கு வந்து எந்த சைஸில் வேணும் அப்படின்னாலும் ஓட்டிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வந்து ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஓட்டிக்கணும், அவ்வளோதான்.